அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பினால் கிடைக்கும் அருளும் ஆரோக்கியமும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுவின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் நம்பிக்கை கொண்டு தொழுகையை நிலைநிறுத்தி ரமலான் மாதத்தில் நோன்பும் நோற்ற மனிதரை சொர்க்கத்தில் நுழையச் செய்வது அல்லாஹுவின் மீது கடமையாகிவிட்டது. இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 7423 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நோன்பு நோற்பதின் மூலமாக நமக்கு மறுமை நாளிலே சுவர்க்கம் பரிசாக வழங்கப்படுகிறது. உலகத்தில் நம்முடைய உள்ளத்திற்கும் உடலுக்கும் ஆரோக்கியத்தை வழங்கும் முகமாக அமைந்து விடுகிறது. நோன்பின் மகத்துவத்தினால் நமது அத்தனை உறுப்புகளும் அதனுடைய செயல்பாடுகளும் கட்டுப்படுத்தப்பட்டதான ஒழுங்குமுறைக்கு உள்ளாகிவிடுகின்றன. அதன் பயனாக நம்முடைய உடலும் உள்ளமும் சுத்தம் செய்யப்பட்டு ஒட்டுமொத்த வாழ்வையும் தூய்மைப்படுத்துகின்றதொரு நிலைக்கு நோன்பு நம்மை சீர்படுத்தி விடுகிறது. மனிதனுடைய அடிப்படையான அங்கீகரிக்கப்பட்ட இச்சை, உணவு மற்றும் பானம் என்பவற்றுடன் இந்த நோன்பு சம்பந்தப்பட்டது. இம்மூன்றையும் குறிப்பிட்ட நேரத்திலே தவிர்த்திருப்பதே நோன்பு என்பதாகும். அதிலும் குறித்த நேர காலத்தில் ஆசைகளை தவிர்த்திருப்பது அவசியமாகும். ஆனால் அடிப்படையான ஆசைகளை தவிர்த்திருப்பது இலகுவான காரியமல்ல. இருந்த போதிலும் அது மிகப்பெரிய மனப்போராட்டத்துடன் சம்பந்தப்பட்டது. ஆசைகளை அடக்கி நோன்பின் புனிதத்தை பாதுகாப்போருக்கு நம்மை படைத்த இரட்சகன் நிரப்பமான நன்மைகளை வைத்திருக்கிறான். அவற்றை அடைய வேண்டுமாயின் ஆசைகளை கட்டுப்படுத்தி தான் ஆக வேண்டும். நோன்பு எனக்குரியது, அதற்குரிய கூலியை நானே வழங்குவேன். அவன் தனது உணவையும் பானத்தையும் இச்சையையும் விட்டுவிடுகின்றான் என்று அல்லாஹ் வாக்களித்த செய்திகளையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. ஆசைகளையும் உணர்வுகளையும் கட்டுப்படுத்தி நம்மை அசுவாசப்படுத்துகின்ற நோன்பானது உடல் ஆரோக்கியத்தையும் நிரப்பமாக வழங்குகின்றது. அதே வேளையிலே புனிதமான இந்த நோன்பின் தாத்பரியம் பற்றியும் அது கொண்டுள்ள விஞ்ஞான மருத்துவ மற்றும் உளவியல் தன்மை பற்றியும் அன்று முதல் இன்று வரை பல்வேறு ஆய்வுகளும் ஆராய்ச்சிகளும் உலகளாவிய ரீதியிலே பல்வேறு தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவற்றின் பயனாக நோன்பின் பல மருத்துவ குணங்கள் மருத்துவ ஆய்வாளர்கள் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற உண்மைகளையும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் புனிதமான ரமலான் மாதத்திலே ஒரு மாத காலம் நோன்பு இருப்பதின் மூலமாக உடலியல் உள்ளம் சார்ந்த ஆரோக்கியமும் நாளை மறுமை நாளிலே சொர்க்கம் என்கின்ற அந்த பாக்கியமும் நமக்கு கிடைக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புனிதமான இந்த ரமலான் மாதத்தை பயன்படுத்தி கொண்டு நிரப்பமான முறையிலே நற்காரியங்கள் புரிவதற்கு அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.